Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 2 and Group 4க்கான free test series start பண்ணியிருந்தோம். சயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் இன்றைக்கி டெஸ்ட் 5 பார்க்க போகிறோம். டெஸ்ட் 4 வரைக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன ஷெடியூல், எந்தெந்த டேட்டில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றது நம்மளோட Telegram சேனலில் PDF இருக்கும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். வாங்க டெஸ்ட்டு 5 பார்க்கலாம். என்னென்ன லெசன் அப்படின்னா, 10th தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், 6th உடல் நலம் மற்றும் சுகாதாரம். இதில் வந்து அதிக கவனம் கொடுக்க வேண்டியது 6th உடல் நலம் மற்றும் சுகாதாரம். முதல்ல தரவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் விலங்கு மற்றும் ஹார்மோன், தாவர ஹார்மோனுக்கு நீங்கள் தாராளமாக போகலாம். முதல்ல கவனம் செலுத்த வேண்டியது 6ஆம் வகுப்பு உடல்நலம் மற்றும் சுகாதாரம். இந்த தேர்வு நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா, சைடில் பென் அண்ட் பென்சில், அதை சாரி பென் அண்ட் நோட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நோட்டும் பென்னும் எடுத்துகிட்டு நான் முதல் கேள்வி வந்து ரீட் பண்ணும்போது அதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்றத எழுதிருங்க. இரண்டாவது கேள்விக்கு என்ன ஆப்ஷன், மூன்றாவது கேள்விக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கேள்விகளுக்கும் ஆப்ஷன்ஸ் கரெக்டாக எழுதிடணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நான் மொத்த கேள்விகளை முடிச்சதுக்கப்புறம் ஆன்சர் கீ சொல்வேன், இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்வேன். அதுக்கப்புறம் திருத்தி நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த டெஸ்ட் சீரீஸை நீங்கள் அட்டன் பண்ணணும். அது சம்மந்தமாக வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம் டெஸ்ட்டு. முதல் கேள்வி, கிளர்ச்சி என்று பொருள்படும் ஹார்மோன் எந்த சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது? ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அது எந்த சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, தாவர வளர்ச்சி ஊக்குவிக்கும் ஹார்மோன்களில் பொருந்தாதது எது? மூன்றாவது கேள்வி, அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன் எது? நாலாவது கேள்வி, உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை, நலைன்னு இருக்குங்க தவறா, நலைன்னு இருக்கு இங்கே தவறாக இருக்குது, நிலையைன்னு வரணும். உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்குவது எது? அடுத்த கேள்வி, தாமஸ் எடிசன் என்பவர் எதன் தந்தை என குறிப்பிடப்படுகிறார்? அடுத்த கேள்வி, அப்புறம் மகளே என்பது யாரில் அதிகப்படியான வளர்ச்சி ஹார்மோன் சுரத்தல் காரணமாக முகம், தலை, கை, கால்கள் ஆகியவை அதிகமான வளர்ச்சியை அடைகிறது? அடுத்த கேள்வி 7, ஜிப்ரலின்களின் முக்கிய விளைவு. ஆப்ஷன்ஸ் 4 இருக்குது, நாளையும் நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். ரீட் பண்ணி பார்த்துட்டு எது ஆன்சர் அப்படின்றத மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும் ஹார்மோன் எது? ஒன்பதாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எந்த ஹார்மோன் இயற்கையாக தாவரங்களில் காணப்படவில்லை?
10வது கேள்வி, அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு டேஸ் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. 11வது கேள்வி, கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது டேஸ் தெளிக்கப்படுகிறது. 12வது கேள்வி, LHஐ சுரப்பது எது? 13. கீழுள்ளவற்றுள் நாளமுள்ள சுரப்பியை அடையாளம் காணவும். 4 கொடுத்துருக்காங்க, அதில் நாளமுள்ள சுரப்பி எதுன்னு கேட்டிருக்காங்க. 14. கீழுள்ளவற்றுள் எது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது? 15. கீழ்கண்டவற்றுள் தலைமைச் சுரப்பி என கருதப்படுவது எது? அடுத்த கேள்வி, நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு எது தேவைப்படுகிறது? அடுத்து 17. ஸ்கர்வி என்பது எந்த வைட்டமினின் குறைபாட்டினால் உருவாகிறது? ஸ்கர்வி என்பது எந்த வைட்டமினின் குறைபாட்டு நோய் ஆகும்? 18. கால்சியம் டேஸ் வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டு ஆகும். கால்சியம் டேஸ் வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டு ஆகும். அடுத்த கேள்வி, நம் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும் ஏனெனில்? ஆப்ஷன்ஸ் 4 இருக்குது. ஆப்ஷன்ஸ் நாளையுமே வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு 4 ஆப்ஷனையும் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். 20. பாக்டீரியா ஒரு சிறிய டேஸ் நுண்ணுயிரி. இத்துடன் மொத்த கேள்விகளும் நிறைவடைகிறது. தேர்வு 20 கேள்விகளையும் எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. தொடர்ந்து முயற்சித்தால் கண்டிப்பாக உங்களது எண்ணமானது நிறைவேறும். உங்கள் அரசு பணி கனவு நிறைவேற எங்களது வாழ்த்துக்கள். இப்போ நம்ம ஆன்சர் கீ செக் பண்ணிடலாம். முதல் கேள்வி, கிளர்ச்சி என்று பொருள்படும் ஹார்மோன் எந்த சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் கிரேக்கம். இது வந்து கீ கீ அப்படின்னு இருக்கும். ஸோ ஈஸியாகவே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்தது, தாவர வளர்ச்சி ஊக்குவிக்கும் ஹார்மோன்களில் பொருந்தாதது எது? ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. காரணம், இது மூணுமே வந்து தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய ஹார்மோன்கள் தான். என்னென்ன ஹார்மோன்கள்னு பாருங்கள். ஆக்சின்கள், சைட்டோகைனின்கள், ஜிப்ரலின்கள். இது மூணுமே தாவர வளர்ச்சி ஊக்குவிக்கும் ஹார்மோன்கள். மூன்றாவது கேள்வி, அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன் எது? Answer gibberellin. இது மூணுமே தாவர வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் அதிக அளவு காணப்படுவது எது அப்படின்னா ஜிப்ரலின். உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்குவது எது? Answer gibberellin. எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா, ஜீப்பில் போயிட்டு இருக்கும்போது நம்ம நல்லா உறங்கிட்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா டக்குன்னு ஏதாவது ஸ்பீட் பிரேக்கர் வந்தால் முழிச்சிருவோம். ஸோ அப்போ உறக்க நிலையை நீக்குவது ஜீப்பு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தாமஸ் எடிசன் என்பவர் எதன் தந்தை என குறிப்பிடப்படுகிறார்? ஆன்சர் நாளமில்லா சுரப்பி மண்டலத்துடைய தந்தை என தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் தாமஸ் எடிசன் அவர்கள் அறியப்படுகிறார். இங்கே தாமஸ் எடிசன் இருக்கு, மாற்றி ரீட் பண்ணிட்டேன். அப்புறம் மகளே என்பது யாரின் அதிகப்படியான வளர்ச்சி ஹார்மோன் சுரத்தல் காரணமாக முகம், தலை, கை, கால்கள் ஆகியவை அதிகமான வளர்ச்சியை அடைகிறது? ஆன்சர் பெரியவர். ஜிப்ரலின்களின் முக்கிய விளைவு எது? ஆன்சர் குட்டை தாவரங்களை நீட்சி அடையச் செய்வது. ஸோ தாவர ஹார்மோன்களில் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய ஹார்மோன்கள்னு மூணு பார்த்தோம். அதுலேயும் ஜிப்ரலின் வந்திருந்தது. அதிக அளவு காணப்படும் ஹார்மோன்களையும் ஜிப்ரலின் வந்துச்சு. ஜிப்ரலின்றது குட்டை தாவரங்களை நீட்சி அடைய செய்கிறது. ஸோ ஜிப்ரலின் வந்து மூன்று கேள்விகளை இப்போ நம்ம பார்த்துருக்கோம். நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும் ஹார்மோன் எது? Answer auxin. ஆக்ஷனில் இறங்கியிருப்பா, நேர் விளைவை தான்ப்பா, நீ நேராக தான்ப்பா போய் ஆக்ஷன் கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்ஷன்றது ஆக்ஷன், நேர் அப்படின்றது நேர் விளைவு. பின்வருவனவற்றுள் எந்த ஹார்மோன் இயற்கையாக தாவரங்களில் காணப்படவில்லை? ஆன்சர் 2,4-D. இது செயற்கை ஹார்மோன். ஸோ சாரி, செயற்கை இது வந்து தவறாக வந்து இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அப்போ மற்றதெல்லாம் வந்து இயற்கையாக தாவரங்களை காணப்படுதா அப்படின்றத பார்த்துக்கணும். மற்ற வார்த்தையெல்லாம் ரீட் பண்ணி வச்சுட்டு எது செயற்கை எது இயற்கைன்றதை பிரித்து பார்த்துக்கோங்க. 10. அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு யாரால் மேற்கொள்ளப்பட்டது? Answer FW Went. வெண்டைக்காயை வந்து அவிச்சு வைமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது எது தெளிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜிப்ரலின்கள். ஜீப்பில் தான் கரும்பெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், பொங்கலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வருவோம்.
எல்ஹெச்சை சுரப்பது எது? எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பிட்யூட்டரியுடைய முன்கதுப்பு. ஸோ வந்து லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட்றது முன்கதுப்பு, ரைட் ஹேண்ட்றது பின் கதுப்புன்னு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக லுட்டினைசிங் ஹார்மோன் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அப்படி பார்க்கலாம். முன்கதுப்பு. கீழுள்ளவற்றுள் நாளமுள்ள சுரப்பியை அடையாளம் காணவும். ஆன்சர் உமிழ்நீர் சுரப்பி. உமிழ்நீர் அப்படின்றது நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடியது தானே, ஏன்னா வாயில் சுரக்கிறது இல்லையா? ஸோ உடலுக்கு வெளியில் இருக்கக்கூடியது இல்லை, அப்போ உள்ளே இருக்கக்கூடியதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழுள்ளவற்றுள் எது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது? ஆன்சர் கணையம். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன் வேர்டு. இந்த ஒன் வேர்டு ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் தலைமை சுரப்பி என கருதப்படுவது எது? ஆன்சர் பிட்யூட்ரி சுரப்பி. இந்த கேள்வியும் முக்கியமான கேள்விகள். 14 மற்றும் 15 இரண்டுமே முக்கியமான கேள்விகள். நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு தேவைப்படுவது எது? ஆன்சர் தசைகளுக்கு புரதம். புரதம் அப்படின்றதா சரியானது. ஸ்கர்வி எந்த விட்டமினுடைய குறைபாட்டினால் உண்டாகிறது? Answer vitamin C. Vitamin B வந்து பெரிபெரி, வைட்டமின் ஏ வந்து மாலைக்கண்ணோய், அதாவது நிக்டலோஃபியன்னு சொல்லுவோம். வைட்டமின் டி வந்து கால்சிஃபெரால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது வந்து எலும்புகள் பிரச்சனை இதெல்லாம் வந்து வைட்டமின் டியில் வரும். சூரிய ஒளி விட்டமின் என அழைக்கப்படும் விட்டமின் இந்த நாலில் எதுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 18. கால்சியம் டேஸ் வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டு. ஆன்சர் தாது உப்புகள். எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? உப்பு கொட்டி கிடக்கு, அதை காலில் மிதிச்சிடாத அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது, நம் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா அதில் அதிக வைட்டமின்கள் இருக்குது மற்றும் தாது உப்புக்கள் இருக்குது. அது நமக்கு உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். அதனால் வந்து அதை நம்மளோட உணவில் அதிகமாக சேர்த்துக்கணும். 20. பாக்டீரியா ஒரு டேஸ் சிறிய நுண்ணுயிரி. ஆன்சர் ப்ரோகேரியாட்டிக். அதாவது ப்ரோ அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. புரோட்டாவை பேக் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கும், மறக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் புரோட்டோசோவான்லாம் போட்டக்கூடாது, ப்ரோகேரியோட்டிக். ஓகேங்களா? ஸோ அதை தான் பார்க்கணும். பேக் பண்ணிவிட்டு வரும்போது எங்கே அந்த குருமா சிந்திருமோ, கரெக்டாக கட்டலையோ அப்படின்னு சொல்லிட்டு திக் டிக்குன்னு இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இன்னும் கீழே இருக்க ஆப்ஷனோட குழப்பாமல் இருக்கும். ஸோ இத்துடன் 20 கேள்விகளுமே முடிஞ்சு வரைஞ்சிருச்சு. 20 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த சயின்ஸ் டெஸ்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வந்தோடனே நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் TNPSCக்கு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இது கம்ப்ளீட் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், ஈஸியாக அவங்களால அட்டன் பண்ண முடியும். அவங்கக்கிட்ட சொல்லிட்டு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணிடுங்க. இந்த லிங்க் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி சயின்ஸ் டெஸ்ட்டை அட்டன் பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சயின்ஸ் மட்டும் இல்லாமல் தமிழ் அண்டு சயின்ஸ் நிறைய டெஸ்ட் பேட்சஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.